அந்த எதையுமே எதிர்பார்க்காத ஒரு அன்பு கொடுக்கறது அந்த ஜீவன்கள் தான். அதுக்கும் மேலமா நம்ம வீட்டில் வைக்கிறோம் அப்படின்னா சின்ன சின்ன உயிரினங்கள் கூட நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட முடியாது. அவங்க வந்து ரக்ஷையா நின்னுக்க நம்மளை காப்பாற்றுவாங்க. அதுக்கும் மேலே ஆன்மீக ரீதியாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னம்மா, வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் வருது, நம்ம வீட்டினோட எஜமானருக்கோ எஜமானிக்கோ ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைகளை இந்த நாய்கள் சொல்லுவாங்களா, அந்த பிரச்சனைகளை எங்களுக்கு கொடுத்துருங்க, எங்களோட எஜமானரை விட்டுருங்க அப்படிம்பாங்களா. அதே மாதிரி யமதூதர்கள் அந்த குழந்தைங்களுக்கு கண்ணுக்கு தெரிவாங்க. அதனால தான்மா இப்போ திடீர்னு நம்ம வீட்டில் நாய் வந்து நம்ம வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா ஓன்னு அழுவும், ஊளையிடும் அப்படிம்பாங்க இல்லைங்களா?
ஆமா. ஆ சில பேர் ரோட்லலாம் கத்தும், நாய் ஊளையிடுது.
ஆமாம் ஆமாம்,
பெரியவங்கலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நாய் ஊளையிடுது, யாருக்கோ ஏதோ ஆகப்போது, ஏதோ பெரியவங்க முடியாம இருக்கிறாங்க, இறந்து கிறந்து போப்போறாங்க அப்படிங்கிற விஷயம் சொல்லுவாங்க.
ஆக போகுது அப்படின்னு. ஆமாம், சொல்லுவாங்க சொல்லுவாங்க,
அது அது அந்த காலத்துல சொல்லும்போது வந்துட்டு, ஓ! இந்த மாதிரியெல்லாம் இருக்குமோ அப்படின்னு. இந்த காலத்துல எல்லா இடங்களையும் நாய் ஊளையிடும், யாருமே கண்டுக்கிறதே இல்ல. ஆனா அது வந்து சிக்னல் குடுக்குது, இங்க ஏதோ நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கு.
கண்டுக்கிறது ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது, ஒரு எதிர்மறை ஆற்றல் வருது.
ம்.
அது அசம்பாவிதத்துக்கு மட்டும் கொடுக்கறது இல்லைம்மா, எதிர்மறை ஆற்றல்களும் அவங்க கண்ணுக்கு தெரியும், நம்ம கண்ணுக்கு தெரியாது.
ஓ!
அப்போ அவங்க கண்ணுக்கு தெரியும் அப்படின் போது அவங்க அந்த மாதிரி ஊளையிடுவாங்க.
Okay, okay.
திடீர்னு ஒரு ஊளை ஒரு வீட்டை பார்த்தே ஊளையிட்டு இருப்பாங்க. அந்த மூணு நாள் நாலு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் ஏதாவது ஒரு இறப்பு இருக்கலாம். இதெல்லாம் வந்து பாருங்க, இதை பெருசாக சயின்ஸில் நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. பட் பியாண்ட் that நம்ம வந்து ஒரு இயற்கையாகவே நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். தொடர்ந்து சின்ன வயசுலேருந்தே நம்ம இதெல்லாம் பார்த்துருப்போம். ஒரு வீட்டில் வந்து வீட்டை பார்த்தே ஊளையிடுது, நடுராத்திரி ஒரு மணிக்கு ஒரு காலி இடத்த பார்த்து ஊளையிட்டுட்டே இருக்கும். அந்த இடத்துல நம்ம கண்ணுக்கு எதுவும் புலப்படாது. ஆனால் அவங்க கண்ணுக்கு ஒரு எதிர்மறை ஆற்றல்கள், ஒரு பிரேத ஆத்மாக்கள் அவங்க கண்ணுக்கு தெரியும்.
அவங்க கண்ணுக்கு தெரியிறது உண்மதான்.
அதனை தெரியும் தெரியும் தெரியறது உண்மைதான், அவங்க கண்ணுக்கு தெரியும் அப்படின்றது உண்மைதான்.
ஓகே, ஓகே.
புரியுதுங்களா? இப்படியும் இந்த மாதிரி வீட்டுக்கு வரக்கூடிய கெட்டதை அந்த குழந்தைங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்றது ஒரு விஷயமா.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.